செல்வந்தராக மாறுவது என்பது ஒரு இரவோடு இரவு நடக்கும் விஷயம் அல்ல. இது ஒரு திட்டமிட்ட முயற்சி, ஒழுக்கம் மற்றும் சரியான அறிவு ஆகியவற்றின் கலவையாகும். பணத்தை சம்பாதிப்பதை விட அதை வைத்து மேலும் பணம் சம்பாதிக்கும் கலையை தெரிந்து கொள்வதே இதன் முக்கிய அம்சம். இந்த வழிகாட்டியை நான்கு முக்கிய பகுதிகளாக பிரித்துள்ளோம். 1. மனப்பான்மை மற்றும் அடிப்படை. 2. பணம் சம்பாதிக்கும் வழிகள். 3. பணத்தை வளர்ப்பது. 4. தவிர்க்க வேண்டிய தவறுகள். 1. மனப்பான்மை மற்றும் அடிப்படை. பணத்தின் மீது உங்கள் மனப்பான்மைதான் முதலில் மாற வேண்டும். சிக்கனம். செல்வம் என்பது நீங்கள் சம்பாதிப்பதால் மட்டும் ஏற்படுவதில்லை, நீங்கள் சேமிப்பதால் ஏற்படுகிறது. காசு காசாய் குவியும் என்பது பொருத்தமான பழமொழியாகும். தேவையற்ற செலவுகளை குறைக்கவும். நீண்டகால யோசனை. விரைவான லாபத்தை எதிர்பார்த்தால் விரைவாக தோல்வி அடைய வாய்ப்புண்டு. சுதாரித்த நிலையான வளர்ச்சியை நோக்கியே செயல்படவும். தொடர்ந்து கற்றுக்கொள்ளுதல். நிதி மேலாண்மை, முதலீடு, தொழில்திறன் போன்றவற்றை தொடர்ந்து படித்தும் கற்றுக்கொண்டும் கொள்ளவும். புத்தகங்கள், ஆன்லைன் பாடப்பிரிவுகள் மற்றும் வெற்றி பெற்றவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை படியுங்கள். செல்வம் என்பது சேவை. சமூகத்திற்கு மதிப்புமிக்க ஒரு சேவையை செய்வதன் மூலமே நீண்டகால செல்வம் கிடைக்கும். நீங்கள் எத்தனை பேரின் பிரச்சனைகளை தீர்க்கிறீர்களோ அதற்கேற்பதான் உங்கள் வருமானமும் அமையும். இரண்டாம், பணம் சம்பாதிக்கும் வழிகள். ஒரே ஒரு வருமான மூலத்தை நம்பியிருப்பது ஆபத்தானது. பல வருமான மூலங்களை உருவாக்குங்கள். தொழில், வாய் வணிகம் திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஐடி, நிதி, மார்க்கெட்டிங், டிஜிட்டல் திறன் போன்ற உயர் சம்பள துறைகளில் நிபுணத்துவம் அடையுங்கள். உயர்தர சம்பளம் சிறந்த தொடக்க மூலதனத்தை தரும். தொழில் முனைவோராக ஆகுங்கள். தமிழ்நாட்டில் வேளாண்மை, உணவு பதப்படுத்துதல், துணித்தொழில், மானியதாரர் பொருட்கள், எம்எஸ்எம்இ, சேவைத்துறை, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நிறுவனம் தொடங்கலாம். உங்களுக்கு பழக்கமான துறையில் ஆரம்பிக்கவும். செயல்முறை அளவாக்கம். ஒரு சிறு வணிகத்தை தொடங்கி அதை ஒரு கணினி அமைப்பாக சிஸ்டமஸ் மாற்றி பிறகு அதை விரிவுபடுத்துங்கள். முதலீடு. சம்பாதித்த பணத்தை பணம் சம்பாதிக்கும் கருவிகளில் முதலீடு செய்யுங்கள். பங்கு சந்தை. நீண்ட காலத்திற்கு நல்ல நிறுவனங்களின் பங்குகளை வாங்கி வைத்திருங்கள். Long term investing. Day trading மிகவும் ஆபத்தானது. பரஸ்பர நிதிகள், மியூச்சுவல் ஃபண்டுகள், எம்எஃப், எஸ்ஐபி மூலம் முதலீடு செய்வது நல்ல தொடக்கமாகும். இது நிபுணர்களால் நிர்வகிக்கப்படுகிறது. ரியல் எஸ்டேட். நிலம், வீடு போன்றவற்றில் முதலீடு நீண்ட காலத்திற்கு நல்ல வருமானம் தரும். ஆனால் அதிக மூலதனம் தேவை. கடன், பங்கு தரும் முறை. நிலையான வருமானத்திற்கு எஃப்டி, ஆர்டி மற்றும் அரசு பாண்ட்ஸ். சைடு இன்கம். உங்கள் முக்கிய வேலையுடன் கூடுதல் வருமானம் ஈட்டுங்கள்.
ஆன்லைனில் ஃப்ரீலான்சிங், எழுதுதல், வடிவமைத்தல், புரோகிராமிங், யூடியூப் சேனல் அல்லது ஒரு பிளாக் தொடங்கலாம். ஆஃப்லைனில் டியூஷன் கிளாஸ், ஒரு சிறு கடை. 3. பணத்தை வளர்ப்பது. சம்பாதித்த பணத்தை சரியாக நிர்வகிக்காவிட்டால் செல்வந்தராக முடியாது. நிதி திட்டமிடல், ஃபினான்ஷியல் பிளானிங். ஒரு மாதாந்திர பட்ஜெட்டை தயாரிக்கவும். உங்கள் வருமானம், செலவு, சேமிப்பு, முதலீடு அனைத்தும் தெளிவாக இருக்க வேண்டும். செலவுகளை கட்டுப்படுத்துங்கள், கண்ட்ரோல் எக்ஸ்பென்சஸ். நான் எதை வாங்க முடியும் என்று கேட்பதை விட, இது எனக்கு தேவையா என்று கேளுங்கள். இஎம்ஐ, கிரெடிட் கார்டு டெட்டை தவிர்க்கவும். செயலில் முதலீடு, ஆக்டிவ் இன்வெஸ்டிங். உங்கள் சேமிப்பை வங்கி கணக்கில் வைத்திருக்காதீர்கள். பணத்தின் மதிப்பு பணப்புழக்கத்தில் தான் இருக்கும். படிப்படியாக முதலீடு செய்ய லேர்ன். தொடர்ந்து மறுமதிப்பீடு, ரிவ்யூ. தினசரி, வாராந்திர, மாதாந்திர பேசிஸிலும் உங்கள் நிதி நிலையை மதிப்பீடு செய்யுங்கள். நான்காவது, தவிர்க்க வேண்டிய தவறுகள். விரைவான லாப திட்டங்களில் முதலீடு, பான்சி பிரமிட் ஸ்கீம்ஸ். இவை நிச்சயமாக வீழ்ச்சியடையும். இவற்றை தொட வேண்டாம். தகவலின்றி முதலீடு, இன்வெஸ்டிங் விதவுட் நாலேஜ். பங்குச் சந்தையில் யாரோ சொன்னதால் ஸ்டாக் வாங்காதீர்கள். முதலில் கற்றுக்கொள்ளுங்கள். கடனை தவறாக பயன்படுத்துதல், மிஸ்யூசிங் டெட். செலவிற்காக கடன் பயன்படுத்தாதீர்கள். வணிகம் அல்லது சொத்து உருவாக்கத்திற்கு மட்டுமே கடனை பயன்படுத்துங்கள். காப்பீடு இல்லாதது, நோ இன்சூரன்ஸ். சுகாதாரம் போன்ற எதிர்பாராத நிகழ்வுகள் உங்கள் அனைத்து சேமிப்பையும் அழிக்கும். ஒரு நல்ல ஹெல்த் இன்சூரன்ஸ் மற்றும் டேர்ம் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்துக் கொள்ளுங்கள். செல்வந்தராக மாறுவதற்கான சூத்திரம் எளிதானது. ஆனால் அதை பின்பற்றுவது கடினம். சம்பாதிக்குங்கள், சேமியுங்கள், முதலீடு செய்யுங்கள், மீண்டும் சம்பாதிக்குங்கள். இந்த சுழற்சியை தொடர்ந்து செய்யுங்கள். பொறுமையாக இருங்கள், ஒழுக்கமாக இருங்கள் மற்றும் எப்பொழுதும் கற்றுக்கொண்டே இருங்கள். உங்கள் திறமை மற்றும் வாழ்க்கை அழகாக மாறும்.